பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் சாச்சனா வந்து விஜய் விஷால் கிட்ட பேசி மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. விஜய் விஷால் அதுக்கு ஒரு ஐடியா டிசைட் பண்ணிட்டார், இதுதான் சொல்யூஷன், இது நடந்தா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவும் எடுத்திருந்தாரு. இன்னொரு பக்கம் சாச்சனா கார்டன் ஏரியால போயிட்டு அந்த ரூல் புக்கை எடுத்து படிச்சுட்டு என்ன பண்ணலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது அருண் வந்து பயங்கரமான அட்வைசஸ் அப்படின்றதையும் கொடுக்குறார். அதுக்கப்புறம் சாச்சனாவோட மெயின் இலக்காவே சௌந்தர்யா தான் இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எபிசோட்ல எல்லாருமே பார்த்துருப்பீங்களா, சாச்சனா வந்து பல இடங்கள்ல வந்து சௌந்தர்யாவை ட்ரிகர் பண்றது நம்மளால பார்க்க முடியுது மக்களே. என்னன்னா சாச்சனா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க இன்னைக்கு லைவ்ல, எனக்கு நான் வந்து ஒரு பாயா இருந்தா சௌந்தர்யாவை தான் லவ் பண்ணியிருப்பேன், இது பண்ணியிருப்பேன்ற மாதிரி ஃபன்ல போனாங்களா சீரியஸா சொன்னாங்களான்னு தெரியல. அப்பத்துலேருந்தே ஒரு கலாய் மோட ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு பெட்ரூமுக்கு நடுவுல இருக்கிற டிவைடர்ல உட்காந்துட்டு பேசும்போது சொல்றாங்க, சௌந்தர்யா கிராஸ் ஆகும்போது அழகா இருக்கீங்கக்கா, தூங்க போறீங்களாக்கா, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஹேர் ஃபிளிப் கொஞ்சம் பண்றீங்களாக்கா, பண்ணி காட்டுங்க பண்ணி காட்டுங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் டீஸ் பண்றாங்க. அக்கா அதை பண்ணுங்கக்கா அப்படின்ற மாதிரி. உடனே சௌந்தர்யா வந்து இதெல்லாம் சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது உங்களை மாதிரிலாம் இருக்க முடியாதக்கா, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேங்க்கா, தடிக்கு விழுந்துருவேன் அப்படின்னும் போது நீங்க வந்து ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடனே நான் ஏங்க ஹெல்ப் பண்ணணும், நானே தடிக்கு வந்தா என்ன தூக்குறதுக்கு வேற யாராவது வரணும், அப்பெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியாதுன்ற மாதிரி சில விஷயங்கள் என்னென்ன இவங்களை பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்றாங்க. வேற மாதிரி ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறது நம்மளால கிளியர் கட்டா பார்க்க முடியுது சாச்சனா. அதுல குறிப்பா என்ன பண்ணிட்டாங்க, வெளியே வந்து ஒரு டிஸ்கஷன் நடக்கும். ஜாக்லின், தர்ஷா, ரியா, பவித்ரா, சாச்சனா அந்த அஞ்சு பேர் டிஸ்கஸ் பண்ணிருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா கோத்து விட்டுருவாங்க ஜாக்லினை பத்தி. என்ன பண்ணாங்கன்னா, சௌந்தர்யா அக்கா இன்னைக்கு இப்படி நின்றுட்டு இருந்தாக்கா அவங்க ஏதோ பார்த்துட்டு இது வேற ஜாக்லின் வேற வரா, இவளை வேற கட்டி பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணுவாளே அப்படின்ற மாதிரி ஒன்று விஷயத்த போ சொல்லியிருக்காங்க கேமரா முன்னாடி. அதை என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லினை பத்தி சௌந்தர்யா சொல்லியிருக்காங்க, அதை டேரக்டா வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. இப்படி டேரக்டா வந்து சாச்சனா வந்து போட்டு கொடுத்துட்டாங்க இவங்க கிட்ட, ஜாக்லின் கிட்ட. சூப்பரா பண்ற சவுண்ட், அருமையா என்னை பத்தி பின்னாடியே நிறைய பேசியிருக்க போலயே அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு ரியாக்ஷன் காமிச்சிட்டோன்னே என்ன இன்சிடென்ட்ஸ்ல என்னன்னு சொல்லும் போது கிளியர் கட்டா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு முடிச்சிட்டாங்க சாச்சனா. நல்லா பண்றீங்க சவுண்ட் அப்படின்னும் போது ஜாக்லின் போதும் போதும் நீ போ அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. சௌந்தர்யா போகும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜா இவங்களை பார்த்து சாச்சனாவை பார்த்து, சாச்சனா வந்ததை நல்லா பார்த்துட்டுல, சூப்பரா வேலை பண்ணிட்டல, போ போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க தூங்க போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஏன் சாச்சனா இப்பெல்லாம் பண்ற, எதா இருந்தாலும் அவங்க கிட்ட ப்ராப்ளம் இருந்தா பேசி சால்வ் பண்ணிடுறேன், எதுக்கு இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு நம்ம அந்த ரியா பவித்ரா அவங்கெல்லாம் சொல்றாங்க. ப்ராப்ளம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, வெளியே என்ன நடக்குது அப்படின்றது கிளியர் கட்டா தெரியறதால. ஸோ டேரக்டாவும் அட்டாக் பண்ண முடியாது. ஸோ இன்டெரக்டா என்னால் என்ன பண்ண முடியுமோ அப்படின்ற இன்டைரக்ட் அட்டாக்கை மட்டுமே சாச்சனா டேரக்டா பண்ணிட்டு இருக்காங்க. இன்டைரக்ட் அட்டாக்ட டேரக்டா பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியுது. போய் அட்டாக் பண்ணா நமக்கு ஆப் ஆயிருமோ, நமக்கு ரிவர்ஸ் ஆயிருமோன்ற ஒரு பயம் இருக்க தானே செய்யும். அது இருக்குது அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகே, அதை தவிர்த்து என்ன சொல்றாங்கன்னா, ரியாலாம் பேசும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க, வெளியே இருக்கிறது தான் பிரச்சனை, வெளியே இருக்கிறது தான் ப்ராப்ளம் எல்லாமே இருக்கு. இங்கே சேஃபாகவும் ஜாலியாக இருந்திருக்கலாம். ஆனால் வெளியே போயிட்டு நம்ம மக்களோட டாக்ஸிசிட்டி இருக்கே, போய் டாக்ஸிசிட்டி ஃபேஸ் பண்ணுறது இருக்கே, ரொம்ப அதிகமாக இருக்கு, ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு டாக்ஸிசிட்டிலாம் வேற மாதிரி இருந்துட்டு இருக்கு அப்படின்ற பல விஷயங்களுமே டிஸ்கஸ் பண்ணப்படுது. அப்ப சாச்சனா வந்து சொல்றாங்க, பவித்ரா அங்கிருந்து எழுந்து போனதுக்கு அப்புறம் பவித்ரா மேபி ரன்னர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட சொன்ன உடனே உடனே தர்ஷாலாம் வாய்ப்பே கிடையாது, பவித்ராலாம் ரன்னர் ஆக மாட்டான். இன்னொரு பக்கம் ரியா கூட பவித்ராக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஐ டிஸ்அக்ரின்ற மாதிரி ரெண்டு பேரும் டிஸ்அக்ரி பண்ணிட்டாங்க. அதுல யார் பாட்டம் த்ரீ கண்டஸ்டன்ஸ்ன்னு கேட்கும்போது ஸோ அவங்க ஆல்ரெடி சொல்லியாச்சுல, ரியா, பவித்ரா, விஷால் மற்றும் அருண். ஜ இவங்க யாரு சொல்றாங்கன்னா சாச்சனா வந்து பவித்ரா, விஷால் மற்றும் ஜாக்லின்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. தர்ஷாவோட பேருமே அந்த மூணு பேர் தான், ரியா சொன்ன மூணு பேருமே தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஓகே, அப்போ ஜ சாச்சனா வந்து இந்த கேமை விளையாடலாமா விளையாடக்கூடாதான்ற எனக்கு குழப்பங்கள் இருக்கும்போது ஜாக்லினுமே சொல்லிடுறாங்க, நீ உன் மனசுக்கு என்ன தோணுதோ அது இறங்கி விளையாடு, தப்போ சரியோ அதுக்கு நீ முழு மனசை கொடுத்துட்டு போயிரு, வெளியே போயிட்டு அதை என்னன்றதை ஃபேஸ் பண்ணிக்கலாம், உன் மேல டவுட் வச்சுக்காத, அதை தான் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றதையும் தர்ஷா சொல்றாங்க. நான் இங்கே நல்லதா இருக்கும் நல்லதா இருக்கும்னு நினைச்சு என்னோட ஆப்பர்ச்சுனிட்டி வேஸ்டா போயிட்டேன், எல்லாமே காலி ஆயிருச்சு, அப்படிலாம் இருக்கக்கூடாது, இருக்கிற வரையும் போல்டா இறங்கி விளையாடிட்டு போகணும் தான் நான் வந்திருக்கேன், அதை தான் பண்ண போறேன்றதை நான் முடிவு எடுத்துட்டேன் சாச்சனா, நீ என்ன பண்ண போறியோ எடுத்துக்கோ அப்படின்ற சில விஷயங்களும் அங்க சொல்லி முடிக்கிறாங்க. சொல்லி முடிச்ச உடனே நேற்று என்ன ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க, என்னெல்லாம் பண்ணாங்கன்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட கேட்கறாங்க. அப்ப ஜாக்லின் சொல்றாங்க, பிஆர் ஆக்டிவிட்டிஸ் டாஸ்க் வந்துச்சு அப்படின்னும் போது யாரெல்லாம் யார் பேரை சொன்னானும் போது சௌந்தர்யா பேர் அதிகமா வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி அதை பத்தி என்னால பேச முடியாது, வாயை கட்டி போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சைலண்டா அடக்கி வச்சுட்டாங்க சாச்சனா. சாச்சனாக்கு சௌந்தர்யா மேல ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு இருக்கு, அதை அப்படியே கட் பண்ணி காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணிட்டு எல்லாரும் தூங்க போறாங்க. இன்னொரு பக்கம் சாச்சனா வெளியே வந்து அந்த லீடர் போர்டை பாக்குறாங்க, ரூல் புக் எடுத்துன்னு வந்து அந்த ஒரு டாஸ்க் அப்படி நாக் அவுட் டாஸ்க் இருக்கு இல்லையா, அதை எடுத்து படிச்சுட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, யோசிச்சுட்டு இருக்கும்போது அருண் வராரு. அருண் வந்தோடனே சொல்றாரு, எனக்கு இந்த லைஃப்ல இது மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பிக் பாஸ் வீட்ல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஏதாவது பண்ணோம்ல, இதெல்லாம் பண்ணோன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே அருண் சொல்றாரு, இருபத்தி நாலு பேர்ல ஒருத்தர் தான் இங்க வின்னர் ஆக போறாருன்றது நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள முன்னாடியே தெரியும், அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம கேம்ல, ஆனா அவர் மட்டும் தான் வின்னர்ன்றதுல அர்த்தம் கிடையாது. இந்த ஷோவை பொறுத்தவரையும் ஒவ்வொருத்தரும் இந்த ஷோல வந்து ஜெயிக்கிறத விட ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க, எந்த அளவு ஷோகேஸ் பண்ணியிருக்காங்கன்றது தான் பாயிண்டே தவிர்த்து வின்னரும் சரி லூஸ் பண்ணாலும் சரி இது ஒண்ணுமே கிடையாது. வின்னர் ஒருத்தர் தான், அந்த ஷோக்கு கொடுக்கணும்னு ஒருத்தர் இருக்கு, அதனால மற்றவங்க எல்லாம் தோத்து போட்டு தான் கணக்கு கிடையாது. அவங்களுக்கான பயணம் அவங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு, அதை தான் நம்ம புரிஞ்சு ஏத்துக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஏன் இப்போ வீட்டை விட்டு வெளியே போனவங்களாம் வின்னர் கிடையாதா? ரவி சார் வந்து மொத வாரம் எவிக்ட் ஆனார், அவருக்கு தகுதி இல்லையா?
ரெண்டாவது வாரத்துல அருண் இவங்களுக்கு தான் தகுதி இல்லையா, ஸோ அதை நம்ம கிளாரிட்டியா புரிஞ்சு எடுத்துட்டு போனோம் அப்படின்றது தான். நீ பெரிய சாச்சனா, நீ வேற மாதிரி, நீ ஒரு பெரிய இம்பாக்ட் இந்த ஷோலயே கிரியேட் பண்ணிருக்க, டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்க, அது இந்த இம்பாக்ட் தான் உன்னோட வெற்றி, ஃபீல்லாம் பண்ணாத, வரி பண்ணாதன்ற மாதிரி சில விஷயங்களையும் சொல்றாங்க. அப்ப சாச்சனா ஓப்பனா சொல்றாங்க, எனக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போய் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த கேமை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஃபோன்லேயே தான் இருந்தது, இதை என்ன பண்றது, இப்போ எனக்கு என்னன்னா இங்க கேம் விளையாடணும்னு இருக்கு, ஆனா நான் வந்து கேமை ரசிக்க வந்திருக்கேன், பட் இதை காம்படிட் பண்ணணும்னு இருக்கு, ஆனா நான் மற்றவங்களை ஹர்ட் பண்ணிடணும், மற்றவங்களை காயப்படுத்திடணும்னு எனக்கு ஃபீல் இருக்கு, விஷால் அண்ணனுக்கு இப்படி ஆனதே எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சுன்ற மாதிரி ஃபீல் பண்ணியுமே பேசுறாங்க. அப்போ வந்து சொல்றாரு, உனக்கு என்ன தோணுதோ நீ விளையாடுமா, அதை விட்டுட்டு இதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு பாரு, இல்லைன்னா சைலண்ட் ஆயிரு, ஒரு பயம் இருக்குன்னா அதை பண்ணாத விட்டுரு அப்படின்ற மாதிரி அருண் சொல்லி சொல்யூஷன் கொடுத்துட்டு அருணை பத்தி நடந்த டாஸ்க் டீட்டெயில்ஸ், அர்ச்சனா பத்தின டீட்டெயில்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் டிஸ்கஷன் ஆயிட்டு வருது. அங்கிருந்து வெளியே இருந்து கார்டன் ஏரியால இருந்து வந்துட்டு உள்ள போயிட்டு விஷால் கிட்ட போய் ஒரு சாரி கேட்டுறாங்க. என்னன்னா விஷால்னா சாரி எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருச்சு, அதான் சாரி கேட்டுறேன், நீ ஹர்ட் ஆயிட்டுனா சாரி சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சாரி சொல்லி ட்ரை பண்றாங்க. உடனே வந்து என்ன சொல்றாரு, ஓகே சாச்சனா எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, பட் நான் எடுத்துட்டு வரேன், காலில இருந்து நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்க, ஆனா நீ சொன்ன வார்த்தை தான் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா சௌந்தர்யாக ஒரு விஷயத்த எனக்கு வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சார் ரோஸ்ட் பண்ணும்போது நீ வந்து என்னை கட்டி பிடிச்சி நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு எனக்கு சொன்னேன். அந்த ஒரு வார்த்தை எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனா இருந்து நான் அதுல இருந்து கம்பேக் பண்றதுக்கான ஆளாவே நீ இருந்த. பட் மத்தவங்க எல்லாம் சொன்னதை விட நீ ஒரு வார்த்தை வந்து சொன்னும் போது எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அந்த வார்த்தை என்ன குத்திக்கிட்டே இருந்துச்சு, அதனால எதுவுமே என்ன சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கேன் அப்படின்றதையுமே ஒரு பக்கம் வந்து சொல்றாரு விஷால். ஓகே, இது ஒரு பக்கம் சொல்லிட்டு அவர் ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. எனக்கு இதுக்கான சொல்யூஷன் யார் மூலியமா கிடைக்கும்னா அந்த ரெண்டு பேர் அன்ஷிதாவும் தர்ஷிகாவும் வீட்டுக்குள்ள வந்தா மட்டுமே சொல்யூஷன் கிடைக்கும், வேற யார் வந்தாலும் எனக்கு சொல்யூஷன் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லி அதுக்கப்புறம் எல்லாமே சால்வ் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்ற மாதிரி அவரு அன்ஷிதா மேல ஏன் பாசம் வந்துச்சு, அன்ஷிதா கூட ஏன் இதெல்லாம் நடந்துச்சுன்ற மாதிரி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் இன்னைக்கு நாலாவது முறையா சாச்சனா கிட்ட கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்றது பார்க்க முடியுது. ஆனா இன்னொரு பக்கம் வெளியே கார்டன் ஏரியால சாச்சனா ஒரு பாயிண்ட் அழகா ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. இதுல நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா விஷால் அன்ஷிதா மேல ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு உங்க அன்ஷிதா வந்து ஒரு விஷயத்த உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா, நான் அருணா சொன்னாங்கல்ல அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு விஷயம் இதெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. நான் வெளியே போய் பார்த்தேன், அதுல தர்ஷிகாவும் மற்றும் விஷால் போய் பேசினது என்னன்னா வெளியே போய் பேசிக்கலாம், வெளியே பத்தி யோசிச்சுக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலான்ற மாதிரி ஒரு ஓப்பு கொடுத்தோம்னா அந்த பொண்ணுக்கு இது வருமா வராதா, வந்திருக்கு, அந்த ஆசை இவர் கொடுத்திருக்காரு, எல்லா டாஸ்க்லயுமே இவர் கண்டினியூ பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்ரூத் ஆர் டேர்லயுமே கிரஷ் இருக்கா இல்லையானும் போது அது ஓப்பனா சொல்லிட்டாரு. நானா இருந்தா கிரஷ் இல்லைன்னு சொல்லியிருப்பேன், அவர் ஏன் சொல்லணும், அப்ப அவருக்கும் ஏதோ ஒண்ணு இருக்குல்ல. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது, விஷால் மேல எனக்கு வருத்தம் தான் வந்துச்சு, அந்த வருத்தத்தை தெரிவிச்சேன், இதுல தப்பு இருக்கான்ற மாதிரி அருண் கிட்ட பேசுனாங்க. இன்னொரு பக்கம் ஃபீல் பண்றாருன்றதை கேட்டுட்டு வந்து சாரியும் கேட்டிருந்தாங்க. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த முடிவுகள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.